இப்படி எதை பார்த்து பயப்படுவோம்? பேய பார்த்தா, பிசாச பார்த்தா, டெவில் பார்த்தா? ஆமா, ஏன் இதெல்லாம் பார்த்தா நமக்கு பயம் வருது? ஒருவேளை அது கொம்பு வச்சுட்டு வால் வச்சுட்டு இந்த மாதிரி பயங்கரமா இருக்கிறனாலயா? இல்ல நம்ம லைஃப்ல அது வந்தா பயங்கரமா ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிடறனாலயா? அப்படி நம்ம லைஃப்ல இந்த டெவில் என்ன பயங்கரமான விஷயம் செய்யறது தெரிஞ்சுக்கணுமா? Welcome to word versus world.
அவன் ஒய்ஃபை விட்டு அவன் டார்ச்சர் பண்ணு, அவன் அந்த ஊழியத்தை விட்டே போயிடுவான். ஓகே, அவனை விட்டுறாத, அவனை அப்படியே டிப்ரெஷனுக்குள்ள கொண்டு போ, அப்படியே அவனை கொண்டு போய் அவனை முழுதும் முடிச்சிரு. <laughs> உண்மையாவா? யாரா அவன்? நீ வீடியோ கால் வா.
ஹாய் பாஸ், எப்படி இருக்கீங்க? சாரி பாஸ், என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். நீங்கள் சொன்ன வேலையை என்னால் செய்யவே முடியல பாஸ். அவங்க வீட்டுக்குள்ளே சண்டையே போட மாட்டேங்காங்க பாஸ்.
வீடியோவில் அவங்கள காட்டு.
இதான் பாஸ் இவங்க வீட்டு சுச்சுவேஷன். என்ன செஞ்சாலும் சண்டை போட வைக்கவே முடியல பாஸ். ஆனால் எல்லாரும் நான் சொல்கிறதான் பாஸ் கேட்காங்க. என்ன செய்யறதுன்னே தெரியல பாஸ்.
ஏய், இவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே பாவம் செஞ்சு அவருக்கு பிரியம் இல்லாம தானே இருக்காங்க. அப்புறம் ஏன்டா உன்னால முடியல?
ஒருத்தர் இருக்கான் பாஸ்.
பாஸ், நான் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னோம்ல, அது இவன் தான் பாஸ். தூங்கும் போது கூட ப்ரேயர் பண்ணிக்கிட்டே தான் பாஸ் இருக்கான். அப்படியே அடிக்கலான்னு போல இருக்கான், ஆனா என்னால தொட முடியல பாஸ். என்ன செய்யறதுனே தெரியல பாஸ்.
அவனுக்கு ஏதாவது நல்ல பழக்கம் இருக்கா?
ஆமா பாஸ், கோவப்படுவான் பாஸ். ஆனா அதுவும் எப்பயாதான் பாஸ் கோவப்படுறான்.
பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவன் வீட்டுக்குள்ள நுழைவது விருதா.
புரியலையே பாஸ்.
அந்த வீட்டுக்குள்ள நாம போக முடியாத மாதிரி தடையா இருக்கிற பலவான முதல்ல கட்டணும்.
அதுக்கு என்ன பாஸ் செய்யணும்?
இப்ப அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கான் பாஸ்.
நான் சொன்னதை செய்யி, எல்லாம் தன்னால நடக்கும்.
சொல்லுங்க பாஸ்.
அறிவு இருக்கா உனக்கு? பைபிள் படிக்கும்போது எப்படிதான் டீயை கொட்டுவாங்களா?
ஏய், நீ தானே கொட்டின, தெரியாம தானே தட்டின. தண்டச்சோறு.
தண்டச்சோரா? தண்டச்சோரா சொல்றோம். போன் இருக்கா பண்ணிருக்கோம்.
எப்பா போன உடைச்சிட்டான்.
ஏடா தண்டச்சோறு, போன எதுக்குடா போட்ட இப்படி? எதுக்கு இப்படி அடங்கா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்னையே பொழுதன்னைக்கு திட்டிக்கிட்டு இருக்கீங்க. பொழுதன்னைக்கு போகணுன்ற இவ இவ்வளவு விட்டு போட்டு என்னையே வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
போன நோன்றது உங்க பொண்ணு, எதுக்கு அவனையும் எதுக்கு திட்டிட்டே இருக்கீங்க?
தண்டச்சோறு போனை உடைச்சு நீ வாட்டி
எனக்கு இதுதான் வேணும். இவங்க சண்டை போடுறாங்க, சண்டை போடுறாங்க.
ஒண்ணுக்கு தான் வெளியே போ. போனை உடைச்சு நீ
என் போன்ல நான் என்ன பண்ண, அவனுக்கு தானே வந்துச்சு. அவன்
என்ன அவங்க அம்மா சத்தத்தையே காணுமே.
இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு செஞ்சிருப்ப, ஒரு நிமிஷத்துல மறந்துட்டீங்களே.
அழுறாங்க.
நான் என்ன சொன்னாலும் என் பேச்ச கேட்க மாட்டேங்க, வைக்க மாட்டேங்க. உங்க வீட்லயே நான் இருக்கல, என்கிட்ட நான் போறேன், குடிக்கத்தானே போறேன், எங்கேயும் நான் போறேன், போங்க.
சே, எல்லாம் இவனால வந்துச்சு. இவன் பெரிய உத்தம கணக்கா வாசல்ல உட்காந்து பைபிளை படிச்சுட்டு இப்போ என் ஃபோனை வேற தூக்கி போட்டு உடச்சிட்டான். சாரி ரவி, வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் வச்சு அதான் டெக்ஸ்ட் பண்ண முடியலை. யாருக்குமே என்னை பிடிக்கலடா. இப்போ கூட எங்கள்
ச்சே, இனிமே பைபிளே வாசிக்க கூடாது. இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் தானே டெய்லி ப்ரேயர் பண்றேன், ஃபாஸ்டிங்லாம் இருக்கேன். என்னைய புரிஞ்சுக்காத இந்த குடும்பத்துக்காக நான் இனிமேல் ப்ரேயர் பண்ணணுமா? இனிமே நான் பண்ணவே மாட்டேன்.
நம்ம பிளான் பண்ணது எல்லாம் நடந்துருச்சு பாஸ். அவங்க குடும்பமே கலவரமாயிருச்சு பாஸ். ஆனா எனக்கு ஒரு டவுட் பாஸ், அவன் தான் திரும்பி ப்ரேயர் பண்ணா சரியாகிருவான்ல, அப்புறம் எப்படி அவங்க குடும்பத்தை நம்ம பிரிக்கிறது?
இவனை சரியாகவே விடக்கூடாது, ப்ரேயர் பண்ணவும் விடக்கூடாது. இந்த அப்செட்டுக்குள்ளேயே இவனை வச்சுக்கணும். அப்பந்தான் இந்த குடும்பத்துக்குள்ள நாம நினைச்ச எல்லாத்தையும் செய்ய முடியும். இப்போதைக்கு நம்ம target achieve.
Boss, your plan is always super boss.
எழுப்புதலுக்காக எழும்புனவனை தடுத்துட்டோம்.
நெக்ஸ்ட் டார்கெட்டுக்கு போடலாமா? <laughs>
தண்டச்சோறு, இந்த ஒரு வார்த்தை போதும், பிசாசு அவனை ஜெயிச்சிட்டான். பிசாசுக்கு ஒரு சின்ன விஷயம் இருந்தா போதும், ஒரு மைன்யூட்டான குட்டி விஷயம் இருந்தா போதும், ஈஸியா அவன் உங்களை தோக்கடிச்சிருவான். உங்களுடைய லைஃப்லயும் இந்த மாதிரியான விஷயம், எனக்கு ஏன் கோவம் வருது, எனக்கு ஏன் டென்ஷன் ஆகுது, எனக்கு ஏனே தெரியாம நான் இதை பண்ணிட்டேன், எதுக்குன்னே தெரியாம நான் இதை செஞ்சுட்டேன், இப்படிலாம் நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்களே, அதுக்கு காரணம் அது ஏன் அப்படின்னா இவன் செய்யறதுதான். இந்த பிசாசு ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சு உங்களை பாவத்துக்குள்ள தள்ளி கர்த்தரை விட்டு உங்களை பிரிக்கிறதுக்கு தான் அவன் முயற்சி செய்வான். பிசாசுடைய எண்ணம் உங்களை பாவம் செய்ய வைக்கிறது இல்ல, பாவம் செய்ய வச்சு கர்த்தரை விட்டு பிரிக்கிறது தான் அவனுடைய எண்ணம். அவன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான், நம்ம தோத்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனா இனிமே அப்படி நடக்கக்கூடாது. இந்த மாதிரியான சூழ்நிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா இனிமே அவனை ஜெயிக்க விடாதீங்க. நம்ம ஜெயிக்கணும். கர்த்தருடைய பலத்தை கொண்டு நம்ம நிச்சயம் ஜெயிக்கலாம். பிசாசுடைய தந்திரத்தை அறிஞ்சுக்கோங்க. பிசாசை ஜெயிக்கிறவங்களா, ஜெயம் கொள்ளுகிறவங்களா மாறுங்க. இதே மாதிரி இன்னொரு ஷோல நான் உங்களை பாக்குறேன். அது வரைக்கும் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.